கொஞ்சம் பேர் பார்த்துருந்திங்கன்னா அவரியோட விதை, சிகப்பு மருதாணியோட விதைகளெல்லாம் கேட்டிருந்தாங்க. அதை பறிக்கலான்னு தான் காட்டுக்கு போயிருந்தேன். வர வழியில் பார்த்திங்கன்னா இங்கே நிறையா தெவலை செடி முளைச்சி கிடந்தது. தெவலை செடி பார்த்திங்கன்னா ஈஸியாக யாருனாலையும் கண்டுபிடிக்க முடியாது. இதோட காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த செடி சின்னதாக இருக்கும்போது இலையெல்லாம் பெருசாக இருக்கும். செடி வளர வளர இலையெல்லாம் சுருங்கிரும். இதனால தாங்க நம்மளால் ஈஸியாக அந்த செடியை கண்டுபிடிக்க முடியறதில்ல. அதே மாதிரி இந்த செடி வந்து சீமனை பூடு, மண்ணெண்ணெய் பூடுன்னு சொல்லுவாங்க. இந்த செடியிலேருந்து லைட்டாக ஒரு மாதிரி மண்ணெண்ணெய் ஸ்மெல்லு மாதிரி வரும். அதை வச்சு தான் அதை வந்து கண்டுபிடிப்பாங்க. அதே போல் பார்த்திங்கன்னா இதை வந்து குழந்தைங்க இருக்காங்கல்லங்க, அதாவது கை குழந்த தண்ணி பார்ப்பாங்க பாருங்கள். அந்த ஒரு அஞ்சு மாதம் அஞ்சு மாதத்துக்குள்ளே இருக்க குழந்தைங்களுக்கு ஒரு அஞ்சு தலையெல்லாம் வச்சு அரைச்சி அது கூட இந்த தெவலையோட இலையும் பறித்து வச்சு அரைச்சி குழந்தைங்களுக்கு தண்ணி ஊற்றுவாங்க. நலங்கக்கூடாது இந்த அந்த மாதிரி சொல்லி அரைச்சி தண்ணி ஊற்றுவாங்க. இந்த முடிதலை அதெல்லாம் சொல்லுவாங்க பாருங்கள், அந்த மாதிரி இருக்குங்க. இந்த செடியோட விதைகள் வந்து பார்த்திங்கனாலும் க்ரீன் கலர்லேயே தான் இருக்கும். இப்போ வந்து எல்லா செடியுமே ரொம்ப சின்ன செடி, இப்போ தான் விதைகள் எல்லாம் விழுந்து வளர ஆரம்பிச்சிருக்கு. அதனால் இதில் எதுலேயுமே விதைகள் கிடையாதுங்க. குட்டியாக ஒரே ஒரு இடத்துல மட்டும் சின்னதாக பூக்கள் வேணால் இருக்குது. ஒரே ஒரு ஒயிட் கலரில் பூக்கள் இருக்குது. இது எல்லாமே குட்டியாக இருக்கங்காட்டி இன்னும் எதுவுமே பூ வைக்கலைங்க. நான் உங்களுக்கு இன்னும் அங்கே போனேன், மறுபடியும் நான் காட்டுக்கு போகிறேன் அப்படின்னா நான் உங்களுக்கு நல்லா க்ளோஸ்அப்லேயே நான் எடுத்து காட்டுறேன். அப்புறமேட்டு உங்களுக்கு தெரியும். இன்னும் கொஞ்சம் ஒரு ஒரு வாரம் கழித்து நான் போய் இதே செடியை நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். அப்போ தான் உங்களுக்கு தெரியும்.